ஆண்டான் அடியவர் ஆர்க்கு விரோதிகள்? ஆண்டான் அடியவர் ஐயமேற்று உண்பவர். ஆண்டான் அடியாரை வேண்டாது பேசினோர் தாம் தாம் விழுவது தாழ் நரகாகுமே என்பது திருமூலர் வாக்கு. மகேஸ்வரன் நிந்தை என்ற ஒரு தலைப்பிலே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நமது பிரதமர் மோடிஜி பெருமான் தாங்கி இருக்கக்கூடிய நாம் வணங்கக்கூடிய கங்கையை தூய்மை செய்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து திருக்கேதாரத்தை புனரமைத்திருக்கிறார். அங்கே போய் இப்போ நெடுநாள் தவம் செய்திருக்கிறார், சிவதவம். காசி விஸ்வநாத ஆலயத்தை நாம் வந்து எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு புனரமைத்திருக்கிறார். மதுரை ஆலவாயிலே வந்து வணங்கி செல்கிறார். ராமேஸ்வரத்தில் வந்து தீர்த்த நீர் ஆடி சென்றிருக்கிறார். அயோத்தியை வந்து புனரமைத்திருக்கிறார் என்று சிவ வழிபாட்டில் தலை நிற்கிறார். இவரை வந்து ஒரு சிவனடியார் இல்லையா? இதற்கு மேல் சிவனடியார் என்பதற்கு என்ன இலக்கணம் காட்ட முடியும்? இங்கே சிவ வேடம் பூண்டிருப்பவரே அவரோடு வந்து எதற்காக வெறுப்புணர்வு வைத்திருக்கிறார்கள்? நம்ம சிவனடியார்கள் ஒருவர் வந்து தலைமை பீடத்திலே இருக்கிறார்கள் என்ற ஒரு அறிவு வேண்டாமா? ஞானம் வேண்டாமா? எவனவனோ இழுத்து பேசுகிறான், ஏதேதோ செய்கிறான் என்றால் அதை வந்து பார்த்து வந்து மகிழ்வதும் வந்து தவறு. நாமும் வந்து இழுத்தும் பழித்தும் பேசுவது கொடு நரகத்தை கொடுக்கும். ஏனென்றால் இவர்களெல்லாம் வந்து சிவ வழிபாட்டில் எப்படி அசுரர்கள் கூட சிவ வழிபாட்டில் இருந்திருக்கிறார்கள், அழிவுதானே சாற்றியது. அதனாலே வந்து சார்ந்ததன் வண்ணமாவது உயிர். நாம் வந்து இறைவனுக்கு இறை அடியார்களுக்கு எதிரிகளோடு நட்பு பூண்பது நமக்கு நாமே கேடு விளைவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்.